Praise Lord. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை உங்களோடு கூட பேச நான் விரும்புகிறேன். அதாவது ஆஹ் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே ஒரு நாள் என்னன்னா, திரளான ஜனங்கள் கடற்கரையில கூடி வந்திருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணாரு, கடலில் நிறுத்தப்பட்ட படகின் மீது ஏறி அமர்ந்து அநேக உவமைகளை சொல்லி ஜனங்களுக்கு ஆஹ் அவர் உபதேசித்தார். மார்க் நாலுல நம்ம பாக்குறோம். அதுல பாத்தீங்கன்னா இங்க கடற்கரையிலிருந்து கடல்ல இருந்து கடற்கரைக்கு நிலப்பகுதியில பகல் நேரத்துல பாத்தீங்கன்னா நல்ல சவுண்ட் கிளாரிட்டி நல்லா வருங்க. ஏன் தெரியுமா? பகல் நேரத்துல காற்று கடல்ல இருந்து நிலப்பகுதியில வீசும். அதனால அந்த காலத்துல மைக் இல்ல, ஸ்பீக்கர் இல்ல, இயேசுடைய வார்த்தை நல்ல தெளிவா அத்தனை திரள் கூட்டத்துக்கும் போய் சேர்ந்துச்சு. இந்த இடத்துல நான் உங்களுக்கு எதை சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இந்த கடலை பாருங்க, எவ்வளவு அலைகள் பயங்கரமா வந்துட்டு இருக்குது. சாதாரண நேரத்துல அலைகள் இவ்வளவு பயங்கரமா இருக்கு. ஆனா இந்த உபதேசத்தை முடிச்சுட்டு அவரு படகுல ஏறி அக்கறைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவருடைய சீஷர்கள் எல்லாம் கிளம்புறாங்கங்க. கிளம்பும் போது ஆஹ் பாதி தூரத்துல என்ன ஆகும்னா பயங்கரமான காற்று புயல் வீச ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, படகுல அலைகள் வந்து மோத ஆரம்பிச்சிருச்சு. அப்படி மோதும் பொழுது ஆஹ் இவர் நித்திரையா இருந்திருக்கிறார் படகுக்குள்ள. சீஷர்கள் ரொம்ப பயந்து போய் ஆஹ் கத்தி அலறி ஆஹ் இயேசுவை எழுப்புறாங்க. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன், சத்தியத்தை. நம்முடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அநேக நேரங்களில இயேசு கிறிஸ்து நம்ம கூட தான் இருக்கிறாரா, நம்ம குடும்பத்துலதான் இருக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் நம்மள வந்து அழுத்தும் பொழுது நமக்கு என்ன தோணும், நம்ம போய் உட்கார்ந்து அழுவோம். நான் அநேக நேரத்துல என்ன பண்ணுவேன், நான் ஜெப நேரத்துல நல்லா துதித்து ஜெபிப்பேன்னா அந்த நேரத்துல எனக்கு என்ன சூழ்நிலை உருவாகும்னா, தேவன் ஒரு நல்ல ஒரு அமைதலை உண்டாக்குவாருங்க. அதே போலதான் அன்றைக்கு நடந்துச்சு. காற்றை அதட்டினார், கடலை இறையாதே என்று கட்டளையிட்டார். அது அப்படியே அமைதல் உண்டாச்சு. அது போல நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைகள் நமக்கு அழுத்துகிறது போல நம்மளுடைய வாழ்க்கையில நேரிட்டாலும் இயேசு கிறிஸ்து நம்மளோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நம்ம என்ன கட்டளை இடணும்னா, இறை இறையாதே அமைதலா இரு என்று சொல்லி, ஏன் என்று சொன்னால் இயேசு நம்மோடு இருக்கிறாரு. அந்த நம்பிக்கையில நம்ம சொல்லும் பொழுது மலை போல இருக்கிற பிரச்சனைகள் பனி போல மறைஞ்சு போயிடுங்க. God bless you.